அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 2ஆம் தேதி, அதாவது 15/1/2025 ஆண்டு ஜனவரி மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு குடும்பத்தாருக்கும் இந்த நாள் மாட்டு பொங்கல் இல்லையா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மனுஷங்க தான் யாருக்கும் நமக்கு உதவியாக இல்லை, வாயில்லா ஜீவன்களாவது நமக்கு உதவியாக இருக்குமா அப்படின்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க. நிறைய நேரங்களில் யோசிச்சது உண்டு தானே. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி வாயில்லாத ஜீவன்களுக்கு கூட நம்ம மேலே கரிசனம் இருக்கும். அப்படிதாங்க இந்த நன்னாளில் வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறவங்களா இருந்தாக்க உங்களுக்கு வந்து கோடி புண்ணியம் வந்து சேருங்க. ஏன்னா மாடு அப்படிங்கிறது, அதாவது பசுமாடு அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள கோடான கோடி தேவர்கள் வசிக்கிறாங்க. அந்த ஜீவராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உணவளிக்கிறதும் அதை பராமரிக்கிறதும் அதோடைய குடும்பத்தை வந்து விருத்தி பண்ணுறதும் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இவ்வளோ நல்ல விஷயம் இருக்காம்மா, எங்களுக்கெல்லாம் வந்து ஆடு மாடு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல கோயிலில் கூட பசுமாடு இருக்கும். அங்கே வந்து அந்த மாட்டுக்கு வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ ஏதாவது ஒன்று உணவாக கொடுக்கறது இந்த நாளில் உங்களுக்கு பெரும் பாவங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும், புண்ணியம் சேரும். சரிங்களா? இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நாளில் யாரெல்லாம் பசுமாட்டுடைய தரிசனம் பார்க்குறீங்களோ அது அந்த பசுமாடை பார்த்து அதுக்கு உணவளிச்சு அதை தொட்டு தடவி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு மேலோங்கும். இதை உணர்ந்துக்கோங்க. கட்டாயம் வீட்டில் யாராவது நோய் நொடியோட படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்க தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த உடல்நலம் அப்படிங்கிறது மேம்படும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் வழிபாடு மற்றும் நந்தி தேவருடைய வழிபாடு செய்வதன் காரணமாக இன்னைக்கு வந்து உங்களுக்கு, அதாவது வருஷம் முழுக்க நீங்கள் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் பூஜைகள் செய்த பலன் உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? சரிம்மா, சிவன் கோயிலுக்கு நான் எப்போ போகணும்? அதிகாலையில் போனாலும் சரி, இல்லை மாலை நேரத்தில் போனாலும் சரி, இரண்டு நேரமே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் நந்தி தேவருடைய வழிபாட்டுக்கும் உகந்தது தான். அது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நந்தி தேவர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பான விஷயம். மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறதுனால காலையிலே சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து நந்தி தேவருக்கு நல்ல அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. உணவு மாலை, பணமாலை, பூ மாலை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை, பழ மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாலைகள் சூட்டி நந்தி தேவரை அலங்கரித்து வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது.
அப்போ வந்து நந்தி தேவருடைய பதிகம் பாடுவதும் இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்கும், வளம் சேரும். புரியுதுங்களா? செல்வ செழிப்பு மேலோங்கும். பர்டிகுலராக கடன் பிரச்சனை இருக்குது, பண தேவைகள் அதிகமாக இருக்குது, இப்படி முக்காவாசி பிரச்சனை நமக்கு பணத்தை நோக்கி இருக்கிறதுனால, ஏன் சொல்லப்போனாக்கா உறவுகள் பிரிந்து போகிறதுக்கு அந்த பணம் ஒரு காரணமாக இருக்குது. அந்த பணம் மட்டும்தான் நமக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கறது கூட இந்த கலியுகத்தில் போயிட்டுருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும்னு நினச்சின்னா இந்த நன்னால தவறாமல் நந்திதேவர் வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடும். நந்திதேவருக்கு வந்துட்டு இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாலையில் ஏதாவது ஒரு மாலையை உங்களால் கொண்டு போய் நந்திதேவருக்கு அலங்காரத்துக்கு கொடுக்க முடிஞ்சதா ரொம்ப நல்ல விஷயங்க. அப்படி முடியாத பட்சத்தில் குறைஞ்சபட்சம் அருகம்புல் மாலையாவது கொண்டு போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்க நந்தி தேவருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னாக்க குறுக்க வந்துட்டு நந்தி தேவர் நிற்பார். அதாவது யார் வந்துட்டு அவரை பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அப்படிதாங்க இவரை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை இவரை தடுத்து நிற்பார். ஓகே, ஏன்னா இவர் வந்து காவல் தானே, சிவபெருமானுக்கே காவல் இவர் அப்படிங்கிறப்ப அவர்கிட்ட நம்ம போய் பாதுகாப்புக்கு நிற்கிறப்போ நம்மளை எப்படிங்க பாதுகாக்காமல் விட்டுடுவாரா? ஸோ அந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நந்தி தேவர் வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு சிறப்பான விஷயம். ஒரு படி மேலே நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது பொழப்பே இல்லாமல் உட்காந்துருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பசுமாடை வாங்கி தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி ஒருத்தரால முடியல அப்படின்னாக்கா ஒரு 10 பேர் 5 பேர் சேர்ந்து கூட ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை மாடு தான் வாங்கி கொடுக்குமா, ஒரு ஆடு, ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவனங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி தான் அது. சரிங்களா? அதுக்கான விளக்கத்தை சொன்னாக்க இந்த வீடியோ பதிவு போதாது, இப்போவே நிறைய பேசியிருக்கோம். இன்னைக்கு உங்களோட நாள் உங்களுடைய வழிபாடு இப்படி தான் இருக்கணும். அதிகாலையில இருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீடு முழுக்க தீபதூப ஆராதனை காட்டி வீட்டில் வந்து வழிபாடு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்ன நினச்சி போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரீங்களோ அது கூடிய விரைவில் கைக்கூடி வரும். பயமே வேணாம், பதட்டம் வேணாம், நிம்மதியாக இருக்கலாம். இன்றைக்கி நான் சிவபெருமானை பார்த்துட்டு வந்துட்டேன், நந்தி தேவர்கிட்ட நான் வழிபாடு முடிச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு நல்லது நடக்கும், இந்த நம்பிக்கையோட வீட்டுக்கு வந்துருங்க. மற்றது சிவபெருமான் பார்த்துப்பாரு, நந்தி தேவர் பார்த்துப்பாங்க. சரிங்களா? நல்ல வளமான வாழ்க்கைக்கு இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான விஷயமா இருக்க போகுது. சரிங்க, இன்னைக்கான பலன் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? பண்டிகை நாள் அப்படின்னாவே கொஞ்சம் பதட்டமும் வந்துடுது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நம்ம பாட்டுக்கு ஏதோ நினச்சிக்கிட்டு இந்த பண்டிகைலாம் ஏன்டா வருதுலாம் கூட நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா செலவு அதிகம், நிறைய பேர்கிட்ட ஏச்சுக்கள் பேச்சுக்களை வாங்கி குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணி சாட்டிஸ்ஃபைட் பண்ணி எதை பண்ணாலும் சிம்ம ராசிக்காரன் நம்மளுக்கு நல்ல பேர் கிடையாது. சரி, அது ஒரு பிறகு விட்டுக்கிட்டோம். இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடிஞ்சு வரும்.
எடுத்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுத்து முடியும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் செயல்பட போறீங்க. அடுத்தா குடும்பத்திலேயே தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது. சிலருக்கு வீண் அலைச்சல்களும் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அவங்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு செஞ்ச தப்பை உணர்ந்து உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இதனால வியாபாரமும் பெருகுங்க. மேலும் உங்களுடைய ஆலோசனையை இன்னைக்கு எல்லாரும் ஏற்றுப்பாங்க. குடும்பத்திலையும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கவங்களும் சரி, உறவுக்காரங்களும் சரி, பா நீ ஒரு விஷயம் சொல்லுப்பா, அது நல்லதாக தான் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு கூட உங்ககிட்ட வந்துட்டு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுப்பான்னு வந்து நிற்பாங்க. ஸோ அப்படி மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. அதே மாதிரி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. அதாவது நல்லா உதவிகரமாக இருப்பாங்க. அடுத்து குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் அதிகமாக இருக்கும். திடீர்னு ஒருத்தவங்க உங்களுக்கு அறிமுகமாக ஆவாங்க. அவர்கள் கூட இன்னைக்கு உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக இருப்பாங்க. அப்போது எந்த அளவுக்கு இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. தெரிஞ்சவனே வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சி கெஞ்சி பார்த்தாலும் உதவி செய்ய மாட்டான். ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யார் என்னன்னு தெரியாதவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்ததாக பொது காரியங்களில் இன்னைக்கு வந்து ஈடுபடுவீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சொல்லப்போனால் எல்லா விதங்களையும் நினச்சது உங்களுக்கு நிறைவேறுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதுமையான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழிலுக்கு தேவைப்படக்கூடிய பணமும் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக கட்டிட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஓய்வின்றி வேலை பார்ப்பீங்க. அதனால உங்களுடைய பணி அப்படின்றது சிறப்பாக தாங்க இருக்கும். அதே மாதிரி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வீங்க. இதனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். விருந்துக்காரர்களுடைய வருகையினால வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை இருக்க போகுது. மற்றவங்களாம் அசந்து போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு எல்லா விதங்கள்லையும் நீங்கள் சிறப்பாக இருக்க போறீங்க. மேலும் தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளில் வெற்றி உண்டு. அதே மாதிரி நெருக்கமானவர்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டும். என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், நம்ம பேசுறது கரெக்டாக தானா, இதனால நமக்கு என்ன பலன், நமக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத உணர்ந்து பேசுங்க. பேச்சுக்களில் நிதானம் கட்டாயம் தேவை. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளால் கொஞ்சம் நெருக்கடிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க பண விஷயங்கள்ல. அதே மாதிரி பிற மொழி பேசுகிறவங்க மற்றும் பிற மதம் சார்ந்தவங்களுக்கு கூட இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது போலவே ஒரு சில விஷயங்களுக்கு முடிவே எடுக்க முடியாமல் தட்டு தடுமாறி திணறி நின்ன விஷயத்தை கூட இன்னைக்கு எளிமையாக முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி நீ எதிர்பார்த்த சில காரியங்களில் உடனடியாக முடிவு கிடைக்கும். அப்படி சிந்தனைகள் மேம்படுவதனால உங்கள் செயல்பாடுகள்லையும் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். அடுத்ததாக குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ எல்லா விதங்களையும் சாதகமான வெற்றியை தரக்கூடிய நாளாகவும் வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்பத்து வகையிலும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் வழியிலும் சரி, உங்களுடைய வீட்டு வகையிலும் சரி, உங்களுடைய கணவர் வீட்டு வகையிலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இதே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட 2-3 மடங்கு லாபம் கிடைக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாளுங்க. எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிறைவான நாளாக இந்த நாளை நீங்கள் உணர போகிறீங்க. இதே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகமாகும், லாபம் கூடுதலாக கிடைக்கும். மற்றபடி இன்னைக்கு குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்கும், உங்களுடைய வேலையிலும் சுறுசுறுப்பு இருக்கும், வேலையும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடந்து முடியும். குறிப்பாக அந்த நாளில் கூலி வேலை செய்கிறவங்கலேருந்து குபேரன் அளவுக்கு பணம் வச்சிருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வரைக்கும் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள், தனவரவு தாராளமாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சந்தன நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அணுகுமுறை வந்து வித்தியாசமாக இருக்கும். இதனால லாபம் அதிகமாக கிடைக்கும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். மேலும் இந்த நாளில் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது பிற்பகலுக்கு மேலே ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. அடுத்த பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மேலும் திட்டமிட்டிருந்த வேலைகள் எல்லாமே எளிமையாக நடந்து முடியும். கேட்ட இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வரும். குடும்பத்திலையும் நிம்மதி உண்டாகுது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் கரையக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாள்னு சொல்லலாம். துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாள்னு சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லாங்க. மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு 100க்கு 100% கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரக்கூடிய நாள், சிறப்பான நாள். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தவறாமல் சிவனுடைய வழிபாட்டையும் நந்தி தேவருடைய வழிபாட்டையும் செய்வதனால இன்னும் சிறப்பாக இந்த நாளை நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த நாளில் உங்களுக்கு பலித்தமாகும். வாழ்த்துக்கள். ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.